ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பேக்கரி ஸ்டைலில் வீட்டிலே Nankhatai தாங்க பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 1 கிலோ மைதா, 1 கிலோ டால்டா, 3/4 கிலோ சீனி பவுடர், 1/4 கிலோ ரவை, ஒரு 200 கிராம் கோகோ பவுடர் தாங்க. இவ்வளோ இருந்தாலே போதும். சூப்பராக நல்லா வீட்டிலே பேக்கரி ஸ்டைலில் கிறிஸ்பியாக நல்லா Nankhatai பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் இல்லை டால்டா வந்து நான் 3/4 கிலோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் திருப்பி நீங்கள் ஊற்றி கூட நீங்கள் சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். 1 கிலோ மைதா எடுத்திருக்கோம் இல்லையா, அது கூட கொஞ்சம் ரவையும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடயே வந்து நான் சீனி வந்து வீட்டிலே பவுட்ரு திரித்து வச்சுட்டேன். இந்த மாதிரி டயத்தில் உங்களுக்கு கடையிலே டைரெக்டாக ரெடிமேடாக சீனி கிடச்சிருங்க. நீங்கள் அப்படியும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாம் ஒன்று போல் கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் கோகோ பவுடர் கலக்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு மாவு நான் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூடாயிட்டு இல்லையா அந்த டால்டா, இதுக்கப்புறம் நம்ம ஊற்றி நம்ம கொஞ்சம் பிசைய போகிறோம். கொஞ்சம் பார்த்து பருவச்சி பண்ணிக்கோங்க. ஏன்னா இது சூடான எண்ணெயில் தான் நம்ம கை விட்டு பண்ண போகிறோம். டைரெக்டாக கை வச்சிடாதீங்க. இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயை எடுத்து ஊற்ற போகிறோம். ஏன்னா நம்ம இதுக்கு வந்து சீனி பாகம்லாம் எதுவுமே காய்க்கலை. டைரெக்டாக அந்த சூடு எண்ணெயில் தான் நம்ம கையை வச்சு பிசைஞ்சு எடுக்க போகிறோம். எவ்வளோ நீங்கள் நல்லா பிசைறீங்களோ அவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க உள்ளே. அந்த பேக்கரியில் எப்படி கிடைக்கும் சேம் அப்படி தான். நீங்கள் வீட்டில் பண்ணுன்னு சொன்னாலே யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கோகோ பவுடர் மாவை தான் நம்ம ரெடி பண்ணிக்கிட போகிறோம். அதே பாத்திரத்தில் என்ன செய்ய போகிறோன்னா, கோகோ பவுடர் போட்டு அதே டால்டா எண்ணெயை சூடானதும் இப்படி ஸ்பூனை போட்டு கிளறி எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கையை வச்சு நீங்கள் பிசைஞ்சு இதே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஆப்ஷன் தான். இல்லை நீங்கள் பிளெயினாகவே நீங்கள் வெள்ளை கலர் பிஸ்கெட் பண்ணதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன பண்ண போகிறோன்னா, இதை நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு, இது உங்கள் வீட்டில் மைக்ரோவன் இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டிலே செஞ்சுக்கலாம். ஒரு 5 5 பீஸ் பண்ணி, இல்லைன்னா அடுப்பில் ஒரு பெரிய கடாயில் உப்பு போட்டு ஒரு தட்டில் நீங்கள் பிஸ்கெட் மாதிரி செஞ்சு ஒரு 45 மினிட்ஸில் நீங்கள் பண்ணிங்கன்னா அப்படி ஒரு ரெண்டாவது விதம். இது மூணாவது மெத்தட் என்னென்னா, வீட்டில் எல்லாமே பிஸ்கெட் ரெடி பண்ணிவிட்டு நம்ம கடையில் பேக்கரியிலே கொண்டு போய் நீங்கள் பேக் பண்ணிவிட்டு கொண்டு வந்தீங்கன்னா அது ரொம்ப ஈஸியாயிரும், உங்களுக்கு வேலை மிச்சமாயிருங்க. பாருங்கள், ஒவ்வொரு பீஸாக எடுத்து செஞ்சு வச்சுட்டேன். வெள்ளை கலர் மாவில் மேலே கோகோ பொடி போட்ட மாவு இருக்கு இல்லையா, அதை அந்த ஒரு டெக்கரேஷனுக்காண்டி இப்படி வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் பிளெயினாகவே கூட பண்ணிக்கலாம். இது எல்லாமே பண்ணிவிட்டு நான் பேக்கரியில் கொண்டு போய் வச்சுட்டேங்க. ட்ரேயில் 3 ட்ரே எனக்கு வந்துச்சுங்க. 3 ட்ரேயில் ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு இப்போ ட்ரே கொண்டு வந்தாச்சு ரிட்டன். 1/2 அன் ஹவர் கழிச்சு எனக்கு பேக்கரியிலேருந்து கையில் கொடுத்தாங்க. எவ்வளோ சூப்பராக வந்துட்டு பாருங்கங்க. அவ்வளோ கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டு, இனிப்புலாம் கரெக்டாக இருந்துச்சு.
பார்க்கவே இவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது உங்கள் பசங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அப்படியே ஸ்கூலில் விட்டு வந்து சாப்பிட்டு கொடுவாங்க. இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டு கெஸ்ட்டுக்கு இது கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டிலே பேக்கரிக்கு போய் இனிமேல் பிஸ்கெட் வாங்கணும்னு நினைக்கவே மாட்டீங்க. அவ்வளோ வீட்டிலே டக்குன்னு செஞ்சுக்குவாங்க. பேக்கரியில் போய் நீங்களும் இதை இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இதை எடுத்து உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன். அவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குங்க. உள்ளே லேயர் லேயராக வந்திருக்கு. கொஞ்சம் ஜாலி ஜாலியாக வரும் தெரியுங்களா, அந்த மாதிரி வந்திருக்குங்க. நீங்கள் எவ்வளோ அழகாக நல்லா வந்திருக்கு. டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்குது, நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. நீங்கள் வீட்டிலே பண்ணலாம் பேக்கரி ஸ்டைலில் பிஸ்கெட். ஓகேவா? நீங்களும் நெக்ஸ்ட் டைம் இதை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஒரு ஸ்டோரேஜ் உள்ள டப்பாவில் வச்சு எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணுங்கள். Thank you, bye bye.